தென்னாட்டுடைய சிவபெருமானுக்கு இணையான கோபத்தை கொண்டவர். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று உணர்த்துவதற்கு தன் தாயின் தலையை கொய்தவர். கொடுங்கோல் ஆட்சி செய்து வரும் இருபத்தி ஓரு சத்திரியர்களோட தலைய வெட்டி வீழ்த்தியவர். மகாபாரதத்தில் வரும் குருக்ஷேத்திர போர்க்களத்தை உருவாக்க காரணமாக இருந்தவர். அது மட்டுமல்லாம அக்ஷய திருதி நன்னாளில் பிறந்தவர். விஷ்ணுவோட ஆறாவது அவதாரமான பரசுராமரை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இன்று வரையிலும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பரசுராமரை பத்தி நிறைய பேருக்கு தெரியல. உலகம் அழியும் போது விஷ்ணுவோட பத்தாவது அவதாரமான கல்கிக்கு குருவாக இருந்து போர்க்கலை முழுவதையும் சொல்லி தருவாரா. இப்பேற்பட்ட பரசுராமர் தான் அன்னைக்கு கர்ணனோட குருவா இருந்திருக்காரு. அது மட்டுமா, கர்ணனை தன்னோட சிஷியனா ஏத்துக்காத குரு துரோணருக்கும் இவர்தான் குருவா இருந்திருக்காரு. இதை தொடர்ச்சியா பார்த்தோம்னா தேவ பரதன் என்று அழைக்கப்படுகின்ற பிதாமகர் பீஷ்மருக்கே இவர்தான் குரு. எல்லாருக்கும் வித்தியை சொல்லி கொடுக்கிற குருவா இருந்த இவர்தான் கல்கிக்கும் குருவாக வரப்போறாரு. இதுவரையும் யாரும் சொல்லப்படாத பரசுராமரோட பிறப்பு ரகசியம் உங்களுக்காக. பரசுராமரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவரோட தந்தையான ஜமதக்னிய பத்தி தெரிஞ்சுக்குவோம். பிருகு முனிவரின் வம்சாவளியில் வந்த ரிஷிக முனிவர் சத்திரிய குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்ய ஆசைப்படுறாரு. அந்த பெண் யாருன்னா சந்திர வம்சத்தை சேர்ந்த காதி மன்னனோட மகள். அந்த மன்னனிடம் உங்களோட மகளை எனக்கு கல்யாணம் பண்ணித்தாங்கன்னு கேக்குறாரு இந்த முனிவர். தன்னோட ஒரே மகளை எப்படி ஒரு முனிவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதுன்னு யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம முடியாதுன்னு சொன்னா அந்த முனிவர் சபிச்சிருவாரோன்னு பயத்தோட இருக்கிறாரு இந்த காதி மன்னன். வேற வழி இல்லாம தன்னோட மகளை திருமணம் செஞ்சுக்கணும்னா எனக்கு தெய்வாம்சம் பொருந்திய ஆயிர குதிரைகளை பரிசாக கொடுக்க வேண்டும். சரி, குதிரையை தானே கேக்குறாருன்னு பார்த்தா அந்த குதிரை எப்படி இருக்கணும்னு கண்டிஷன் வேற போடுறாரு. அந்த ஒரு குதிரைக்கு ஒரு காது மட்டும் பச்சையா இருக்கணுமா, மீதி உள்ள எல்லா இடமுமே வெள்ளையாதான் இருக்கணுமா. ரிஷிக முனிவருக்கு எங்க தேடினாலும் அப்படிப்பட்ட ஒரு குதிரை கிடைக்கவே இல்லை. அது இந்த மன்னனோட தந்திரம் தான்னு புரிஞ்சுகிட்ட ரிஷிக முனிவர் வருணதேவனிடம் சென்று கேட்டார். வருணதேவன் தன்னோட சக்தியை கொண்டு முனிவர் கேட்ட மாதிரியே ஆயிரம் குதிரைகளை உருவாக்கி தராரு. ஆயிரம் தெய்வ சக்தி கொண்ட குதிரைகளை காதிக மன்னனிடம் கொடுத்து காதிக மன்னனோட புதல்வியான சத்தியவதிய திருமணம் செஞ்சுக்கிறாரு இந்த ரிஷிக முனிவர். திருமணமாயி பல ஆண்டுகளாக அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கவில்லை. அதே மாதிரி காதி மன்னனுக்கு தன்னோட நாட்டை ஆள்வதற்காக ஆண் வாரிசு இல்ல. இதனால் சத்தியவதி தன்னோட கணவனான ரிஷிக முனியிடம் கேட்கின்றார்.
ராஜகுமாரியாக இருந்து உங்களை நான் மணந்து கொண்டேன். அதற்காக எனக்கும் என்னோட தாய்க்கும் குழந்தை வரம் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி. தன்னோட மனைவியோட விருப்பத்தை கேட்டு தவ சக்திகளை கொண்டு இரண்டு பிரசாதத்தை உருவாக்குகின்றார் ரிஷிக முனிவர். அந்த பிரசாதங்கள்ல சத்தியவதிக்கு இவர் கொடுத்தது வேத சாஸ்திரங்களை படிக்கும் ஒரு பிராமண குழந்தையை, தன்னோட மாமியாருக்கு இவர் கொடுத்த பிரசாதம் இந்த ஒட்டுமொத்த நாட்டையும் ஆள்வதற்காக சத்திரிய குழந்தை. ஆனா இவங்க ரெண்டு பேருமே அந்த பிரசாதத்தை மாத்தி சாப்பிடுறாங்க. அதனால சத்தியவதிக்கு பிராமண குழந்தை பிறக்காமல் சத்திரிய கோபத்தை கொண்ட ஜமதக்னி பிறக்கின்றார். காதி மன்னனோட நாட்டை ஆள்வதற்கு சத்திரிய குழந்தை பிறக்காமல் பிராமணனோட குணத்தை கொண்ட விஸ்வாமித்திரர் பிறக்கின்றார். இப்படிதான் ஜமதக்னி சத்தியவதிக்கும் ரிஷிகமுனிக்கும் மகனாக பிறக்கின்றார். ஜமதக்னி தன்னோட தந்தையிட்ட இருந்து வேத சாஸ்திரங்களை கத்துக்கிறாரு. இந்த ஜமதக்னி முனிவருக்கு ரேணுகா என்ற பெண்ணை திருமணம் செய்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருக்கும் அஞ்சு புதல்வர்கள் பிறக்கின்றார்கள். இதுல முதல் மகனாக ருமன்வன் என்ற ரிஷி பிறக்கின்றார். இத தொடர்ச்சியா சுஹோஸ்திரா, வாசு, விஸ்வாசு என்று நாலு பேரு பிறக்கின்றார்கள். அஞ்சாவதா கடைக்குட்டியாக ஜமதக்னி சொல்லை கேட்கும் ஒரு குழந்தை பிறக்கின்றார். பிறக்கும் போதே பயங்கரமா கோபத்தோட பிறக்கிறாரு இந்த குழந்தை. ஆம், இவர்தான் நம்மளோட கதாநாயகன் பரசுராமர். பரசுராமரை பார்த்தாலே அந்த காலத்துல எல்லாருமே நடுங்குவாங்க. ஏன்னா சிவபெருமானுக்கு இணையான கோபத்தை கொண்டவர். பிறக்கும் போது இவருக்கு பரசுராமர் என்ற பெயரே இல்லை. இவரோட இயற்பெயர் ராமன் மட்டுமே. இவருக்கு எதனால பரசுராமன்னு பெயர் வந்துச்சுன்னு பார்ப்போம். பரசுராமர் சின்ன வயசுலயே தென்னாட்டுடைய சிவபெருமான நோக்கி கடும் தவம் புரிகின்றார். தன்னோட கடும் தவத்தால் சிவபெருமானையே தோன்றச் செய்கின்றார். காட்சி கொடுத்த சிவபெருமானிடமே அனைத்து வித்தைகளையும் கற்றுக்கொள்கிறார். ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் கற்றவராக இருக்கின்றார் இந்த பரசுராமர். சிவபெருமான்டையே வித்தைகளை கத்துக்கிட்டதால இவர் பிராமணனா இருந்தாலும் கூட இவரோட வாழ்வீச்சுல சத்திரிய குணத்தை பார்க்கலாம். இப்படிப்பட்ட பரசுராமரை விஷ்ணுவோட ஆறாவது அவதாரத்தை தன்னோட சிஷியனா ஏத்துக்கிட்டதுக்காக பேரானந்தம் கொண்டார் மகாதேவர். அதனால பரசுராமர் கிட்ட ஒரு ஆயுதத்தை தராரு. பகைவர்களை நடுங்க வைக்கும் இந்த ஆயுதத்தோட பெயர்தான் பரசு. இந்த பரசு என்ற கோடாரியை யார் வைத்திருக்கிறார்களோ எதிரிகளால் அவர்களை தாக்கவே முடியாது. ஏற்கனவே பரசுராமர் பிறக்கும் போதே சக்தி வாய்ந்தவராக பிறக்கின்றார். இப்ப சிவன் வேற இந்த ஆயுதத்தை கொடுத்ததால பிறக்கும் போது ராமனாக இருந்தவர் இப்போது பரசுராமர் என்று அழைக்கப்பட்டார். இப்படிதான் பரசுராமருக்கு சக்தி வாய்ந்த அந்த கோடாரி கிடைக்கின்றது. தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. இப்ப நான் சொன்ன இந்த வரிகளை கேட்டா உங்களுக்கு இல்ல நம்மளுக்கு டக்குன்னு பரசுராமரோட பெயர் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா தந்தை சொல்லுக்காக இவர் என்ன செஞ்சாருன்னு பார்ப்போம். ஜமதக்னி முனிவரோட மனைவியா இருக்கிறாங்க ரேணுகாதேவி. இந்த ரேணுகாதேவி தன்னோட கணவனோட சொல்ல என்னைக்குமே மீறினதே கிடையாது. தினசரி தன்னோட கணவன் செய்யும் பூஜைக்காக தண்ணீர் எடுத்து வருவார். இந்த ரேணுகாதேவி தண்ணீர் ஒவ்வொரு தடவையும் எடுத்து வரும்போது ஒவ்வொரு வகையான புது மண் பாண்டங்களை உருவாக்குவார். அங்க இருக்கிற ஆற்று மணலை தன்னோட கைகளால் அழகான ஒரு பானையை உருவாக்கினாள். உருவாக்கிட்டு தண்ணீர் எடுத்து செல்லும் போது ஒரு கந்தர்வன ரேணுகா பார்க்கின்றாள். அப்படி பார்க்கும்போது எப்படி இந்த கந்தர்வர்கள் மட்டும் அழகா இருக்காங்கன்னு யோசிக்கிறாங்க. இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த ஒரு நொடியில அவங்க கையால செஞ்ச அந்த மண் பாண்டம் உடைந்து விழுகின்றது. திரும்ப திரும்ப மண்பானைய உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. ஆனா மண் பானையானது உருவாகவே இல்லை. இதனால் வேறு வழி அறியாத ரேணுகா தன்னோட கணவனான ஜமதக்னியிடம் போய் சொல்றாங்க. இதை கேட்டோனே ஜமதக்னி முனிவர் கடும் கோபம் கொண்டு தன்னோட ஞான திருஷ்டியால் பார்க்கின்றார். அப்ப அவரு புரிஞ்சுக்கிட்டாரு இவங்க என்ன தப்பு செஞ்சாங்கன்னு. அதனால கோபம் கொண்டு ஜமதக்னி சொல்கின்றார், உன் மனதில் தோன்றிய ஆசைதான் இதற்கு காரணம். நீ ஒரு சுத்த பத்தினியே கிடையாது. அதனால சத்தியவதியோட புதல்வனான ஜமதக்னி முனிவர் தன்னோட நான்கு மகன்ட்ட தன்னோட தாயோட தலைய கொய்து வருமாறு சொல்றாரு. இத கேட்டோனே நாலு பேரோட கையும் நடுங்குது. நாங்க எப்படி தந்தையே தாயை கொல்வது இப்படின்னு கேட்டோனே ஜமதக்னி முனிவருக்கு இன்னும் கோபம் அதிகமானது. அதனால அந்த நான்கு பேரை கல்லாக மாறுவாய் என்று சாபமிட்டாரு. அதனால அஞ்சாவது மகனான பரசுராமரை அழைக்கின்றார். உன்னோட தாயோட தலைய நீ வெட்டுவியான்னு கேக்குறாரு. உடனே எதுவுமே பேசாம பரசுராமர் போறாரு. சரி, இவர் வெட்டாம தான் போவார்னு பார்த்தா தன்னோட தாயோட தலைய வெட்டுறதுக்கு போறாரு. அப்படி ஓடும்போது மாதங்கி என்ற மீனவ பெண்ணிடம் தஞ்சமடைந்தார். மாதங்கி பரசுராமரிடம் பெற்ற தாயை கொல்லலாமா, இது அந்தணனுக்கு அழகல்ல என்று சொல்கிறார். உடனே ஜமதக்னியின் புதல்வனான parasuraman மாதங்கியோட தலையையும் தன்னோட தாயோட தலையையும் வெற்றாரு. தன்னோட கோடாரியில் இரத்த கரையோடு பரசுராமர் தன்னோட தந்தை முன்னாடி வந்து நிக்கிறாரு.
மகனே பரசுராமா, உன்னோட செயலால் நான் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்தேன். தந்தை சொல்லுக்கு மேல் ஒரு மந்திரம் இல்லை என்று நீ உணர்த்தி விட்டாய். உன்னை மகனாக பெற்றதற்கு நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், நான் தருகிறேன் என்று ஜமதக்னி சொல்றாரு. தன்னோட தாயையும் சகோதரர்களையும் உயிர்ப்பிக்கும்படி வரத்தை கேட்கின்றார் பரசுராமர். உடனே ஜமதக்னி முனிவர் தன்னோட கையிலிருந்த கமண்டல நீரை பரசுராமர் கிட்ட தராரு. உன்னோட தாயை உயிர்ப்பிக்க இந்த நீர் உதவும்னு சொல்றாரு. இத கேட்டதும் பரசுராமர் அந்த நீரை எடுத்துக்கிட்டு ஓடி போறாரு. பதட்டத்துல தன்னோட தாயோட தலைய மாதங்கியோட உடல்ல இணைக்கிறாரு. அதே மாதிரி மாதங்கியோட தலைய தன்னோட தாயோட உடல்ல இணைக்கிறாரு. ரெண்டு பேரும் உயிர் பெற்றதற்கு பிறகு தலையும் உடலும் மாறி காணப்பட்டார்கள். இந்த ரேணுகாதேவி தான் கலியுகத்துல மாரியம்மனா அவதரிச்சிருக்காங்க. தலை மாறியதால் தான் அவருக்கு மாரியம்மன் என்று பெயர் வந்தது. அதனாலதான் நிறைய மாரியம்மன் கோவில்ல தலைய மட்டும் வச்சு வழிபடுவாங்க. சரி, கதைக்கு கொஞ்சம் முன்னாடி போனோம்னா மகாராஜா கிருத்தவீரியனுக்கும் அவரோட மனைவியான பத்மினிக்கும் ஒரு குழந்தை பிறக்கின்றது. அந்த பிள்ளைக்கு கார்த்தவீரிய அர்ஜுனன் என்று பெயர் சூட்டினார்கள். இந்த குழந்தை பிறக்கும் போது இரண்டு கைகள் இல்லாமல் பிறந்தது. தன்னோட மகனுக்கு கைகள் வேணும்னு மும்மூர்த்திகளின் அம்சத்தை கொண்ட தத்தாத்ரேய முனிவரை கிருத்தவீரியன் வழிபடுறாரு. அதுக்கப்புறம் அந்த முனிவரோட அருளால அந்த குழந்தைக்கு ஒரு கை இல்ல, ரெண்டு கை இல்ல, ஆயிரம் கைகள் முளைக்கின்றது. அதோடு விஷ்ணு பகவானை தவிர வேற யாராலையும் அவனை கொல்ல முடியாது. ஆயிரம் கைகளை கொண்ட கார்த்தவீரிய அர்ஜுனன் மகிஷ்மதியை தலைநகரமாக கொண்டு ஆண்டார். இவரை ராவணஜித் என்றும் சிலர் அழைப்பார்கள். ஒரு தடவை கார்த்தவீரிய அர்ஜுனன் காட்டிற்கு வேட்டையாட சென்றார். அப்போது களைப்பு ஏற்பட்டதால் ஓய்வெடுப்பதற்காக ஜமதக்னி முனிவரோட இல்லத்துக்கு போறாரு. தன்னோட குடிலுக்கு வந்த மன்னனையும் அந்த மன்னனோட இருக்கும் பல்லாயிரக்கணக்கான வீரர்களுக்கும் இவரு உணவளிக்கின்றார். இத பார்த்தோனே மன்னனுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே மன்னன் எப்பட்றா அப்படின்னு யோசிக்கிறாரு. இவரே ஒரு சின்ன குடிசையில இருக்கிறாரு, அப்புறம் எப்படி இவரு இவ்வளவு உணவுகளை சமைக்கிறாருன்னு இந்த கேள்வியை ஜமதக்னியிடமே கேட்கிறாரு இந்த கார்த்தவீரிய அர்ஜுனன். இதற்கு ஜமதக்னி முனிவர் சொல்றாரு, ஏன்ட்ட காமதேனு பசு இருக்கின்றது. இந்த பசு யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு உணவு தட்டுப்பாடே இருக்காதா? இதை கேட்டோனே அந்த மன்னன் இந்த பசுவை கேக்குறாரு. ஆனா ஜமதக்னி முனிவர் இதை யாருக்கும் தரமாட்டேன்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் அரசனும் அந்த இடத்தை விட்டு அமைதியா போயிடுறாரு. இப்படின்னு தான் ஜமதக்னி முனிவர் நினைத்து கொண்டிருந்தார்.
நள்ளிரவில் யாருக்கும் தெரியாம கார்த்தவீரிய அர்ஜுனன் ஜமதக்னி முனிவரோட இல்லத்துக்கு வராரு. அதுக்கப்புறம் அவரு கேட்டு கொடுக்க முடியாதுன்னு சொன்ன அந்த காமதேனு பசுவை கடத்தி சென்றார். தன்னோட யோக திருஷ்டியால் இத பார்த்த ஜமதக்னி முனிவர் மிகுந்த கோபம் கொண்டார். தன்னோட மகனான பரசுராமர் கிட்ட நடந்ததை சொல்றாரு ஜமதக்னி முனிவர். உடனே பரசுராமர் நேரா அவரோட அரண்மனைக்கு போறாரு. பல்லாயிரக்கணக்கான வீரர்களோட தலைய ஒரு காய வெட்டுற மாதிரி வெட்டி போடுறாரு. கடைசியா கார்த்தவீரிய அர்ஜுனன் முன்னாடி வந்து நிக்கிறாரு. கார்த்தவீரிய அர்ஜுனனோட ஆயிரம் கைகளையும் கொய்தார். அது மட்டும் இல்லாம கடைசியா அவரோட தலையையும் வெட்டிடுறாரு பரசுராமர். காமதேனு பசுவை தன் தந்தையிடம் ஒப்படைக்கின்றார். ஜமதக்னி முனிவர் தன்னோட மகனான பரசுராமர் செஞ்ச செயலால மகிழ்ச்சி அடைந்தாலும் கூட, நீ அரசனை கொன்றது தப்புதான், இதனால உனக்கு பாவம் சூழ்வதற்கு வாய்ப்புள்ளது. அதனால் என் அன்பு மகனே பரசுராமா, நீ சில ஆண்டுகள் தீர்த்த யாத்திரை சென்று வருவாயாக என்று அமிச்சிடுறாரு. parasuraman தன்னோட தந்தையை விட்டு பிரிஞ்சு போகும் அந்த ஒரு தருணத்தில் கார்த்தவீரிய அர்ஜுனனோட புதல்வர்கள் யாரும் இல்லாத சமயத்தில் தன் தந்தையை கொன்றதற்காக பழி தீர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஜமதக்னி முனிவரோட தலைய வெட்டி வீழ்த்துறாங்க. தன்னோட மனைவியோட கண்ணு முன்னாடியே இந்த அசம்பாவிதம் நடக்கின்றது. கணவன் இறந்ததை கண்ட ரேணுகா தேவி இருபத்தி ஒரு முறை தன்னோட மார்புல அடிச்சு அழுவுறாங்க. அதுக்கப்புறம் பரசுராமர் குடிலுக்கு வராரு. வந்தா குடிலே அமைதியா இருக்குது. தன்னோட தந்தை கீழே கிடக்கிறத பாக்குறாரு பரசுராமர். ஜமதக்னி முனிவரோட உடலில் இருபத்தி ஒரு காயங்களை பார்க்கின்றார். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தன்னோட தாய் மூலியமா தெரிஞ்சுக்கிறாரு பரசுராமர். இதை கேட்டதும் பரசுராமருக்கு கோபம் தலை உச்சிக்கு சென்றது. தென்னாடுடைய சிவபெருமானே கீழே வந்து தாண்டவம் செய்யும்படி கோப உச்சியில் இருந்தார் பரசுராமர். அவரோட கண்கள் எல்லாம் சிவந்து காணப்பட்டது. தசைகளில் இருக்கும் ஒவ்வொரு நரம்பும் வெடித்து வெளியே வந்தது. அந்த ஒரு கோபத்தோட கார்த்தவீரிய அர்ஜுனனோட புதல்வர்களை வதைக்கிறாரு. அதன் பிறகு இந்த பாரத தேசம் முழுவதும் கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் சத்திரியர்களோட தலைய வெட்டி வீழ்த்துகின்றார். பரசுராமர் இருபத்தி ஒரு முறை இந்த உலகத்தை சுத்தி வந்ததாக புராணங்களில் சொல்லப்படுகின்றது. அப்படி சுத்தி வரும்போதுதான் சந்திர மற்றும் சூரிய குல வம்சத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் கொடுங்கோல் மன்னரை வெட்டி வீழ்த்தினாரு. இருபத்தி ஓரு சத்திரிய வம்சத்தை வதைத்ததால் அந்த பூமியில இரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடியது. பரசுராமரால் கொல்லப்பட்ட அந்த அரசர்களோட இரத்தத்தை ஐந்து குழிகள் தோன்றி நிரப்புகின்றார் பரசுராமர்.
அந்த ஒரு இடத்திற்கு சமந்த பஞ்சகம் என்று பெயர் வைத்தனர். இருபத்தி ஓரு முறைகள் திக்விஜயம் செய்து மன்னர்களை அழித்ததால் அந்த இடத்துல காஷ்யப முனிவரை வச்சு யாகத்தை செய்றாரு பரசுராமர். அந்த யாகத்தின் பலனாக பரசுராமரோட பித்ருக்கள் தோன்றினார்கள். உன்னோட பாவங்களை எல்லாத்தையுமே நாங்க ஏத்துக்கிறோம், இந்த உலகத்தில் சிரஞ்சீவியாக வாழ்வாய் என்று ஆசீர்வதித்தார்கள் பித்ருக்கள். இதனால் தான் பரசுராமருக்கு இன்று வரையும் அழிவென்பதே கிடையாது. அதுக்கப்புறம் அந்த சமந்த பஞ்சகம் தான் பிற்காலத்தில் குருக்ஷேத்திரமாக மாறியது. பரசுராமர் யாகம் செய்த இடத்தில்தான் பாண்டவர்களும் கௌரவர்களும் யுத்தம் செய்தார்கள். காஷ்யப முனிவரோட அறிவுரையை கேட்ட பரசுராமர் தன்னோட கோபத்தை கைவிட்டு தன்னோட பரசு ஆயுதத்தை சமுத்திரத்தில் வீசி எறிந்தார். அது விழுந்த இடம் நிலப்பரப்பாக உருவாகியது. அந்த ஒரு இடம்தான் இன்று இருக்கும் கேரளா. கேரளாவில் உள்ள மகேந்திர மலையில் இன்னைக்கு வரைக்கும் தவம் செய்து கொண்டிருக்கிறார் பரசுராமர். அது மட்டும் இல்லாம விஷ்ணுவோட பத்தாவது அவதாரமான கல்கி அவதாரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. கல்கி அவதாரத்தோட குருவாக இருப்பார் இந்த பரசுராமர். விஷ்ணுவோட ஆறாவது அவதாரமான பரசுராமரை பத்தி உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும். என்னதான் பிராமணனா இருந்தாலும் கூட கொடுங்கோல் ஆட்சி செய்திருக்கும் சத்திரியர்களை வேரோடு அழித்தவர். வரும் காலத்துல அரசியல்வாதிகளோட கொடுமைய அழிக்கிறதுக்காக பரசுராமர் வருவாருன்னு நம்புவோம். ஏன்னா அன்னைக்கு மகாபாரத காலகட்டத்துல பீஷ்மரால் ஏமாற்றப்பட்ட அம்பையோட கண்ணீருக்கு பதில் சொல்லும் விதமாக தன்னோட சிஷியனான பீஷ்மரையே எதிர்த்து போரிட்டார் பரசுராமர். அதனால நம்மளோட கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொள்வார் இந்த ஜமதக்னியின் புதல்வன் பரசுராமரை. உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷ்ணுவோட பத்து அவதாரங்களை ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம பார்ப்போம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவிற்காக காத்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில்.